செடிகளும் இரவில் உறங்கும். அவற்றை தொந்தரவு செய்யக்கூடாது என்று கிராமத்தினர் கூறுகிறார்கள். இதை பற்றிய உங்களது கருத்து என்ன?
ஓம் சாந்தி. இரவு நேரங்களில் செடிகளுக்கு அருகாமையில் போகிறத வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. செடிகளுக்கு கீழே வந்து நம்ம மரங்களுக்கு கீழே தூங்குறது, செடிகளில் போயிட்டு வேலை பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்ம பகல் நேரத்தில் செய்யணுமே தவிர இரவு நேரத்தில் நம்ம செய்யக்கூடாது. இரவு நேரத்தில் அது வந்து ரெஸ்ட் எடுக்கும் இல்லை தூங்கும் அப்படின்னெல்லாம் கிராமத்தில் சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன அதுக்கு பின்னாடி அப்படின்னா அதுக்கான சயின்டிஃபிக்கான காரணம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். மரங்களும் செடிகளும் முழு நாளும் பகல் நேரத்தில் அது கார்பன் டை ஆக்சைடை வந்து எடுத்துக்கொள்ளும், நமக்கு தேவையான ஆக்சிஜனை வந்து அது ரிலீஸ் பண்ணும். அப்போ நமக்கு செடிகளுக்கிட்ட போய் நம்ம இருக்கிறது, அது கூட வேலை பண்ணுறது, செடிகள் மரங்களுக்கு கீழே நம்ம படுத்துக்கிறது, இல்லை அதன் அருகாமையில் இருக்கிறது எல்லாமே நமக்கு நல்லது. அதிகமான ஆக்சிஜன் நமக்கு கிடைக்கும். அப்போ நம்மளோட பிரெயின் ரெஃப்ரெஷ் ஆகும், உடலுக்கு வந்து ஆரோக்கியம் கொடுக்கும். அதே இரவு நேரத்தில் இது மாறி நடக்கும். இரவு நேரத்தில் செடிகள் மரங்கள் வந்து ஆக்சிஜனை வந்து எடுத்துக்கொண்டு கார்பன் டை ஆக்சைடை அது வெளியே விடும். அப்போ நமக்கு வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு அது நல்லதில்லை. அதனால தான் மரத்துக்கு கீழே போய் தூங்குறது இரவு நேரத்தில் நல்லதில்லை, நாட் அட்வைசபிள்னு சொல்கிறாங்க. மேலும் இரவு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு செடிகளில் நிறைய ஒரு சின்ன சின்ன பூச்சிகள் அதில் அதை சார்ந்தது வெளியே போயிருக்கும். திரும்ப வந்து நைட் நேரத்தில் அதில் வரும், அதில் தங்கும், அதில் இருக்கும். இப்போ அந்த நேரத்தில் நம்ம அங்கே போயிட்டு அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இல்லை அது நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதனாலையும் நம்ம வந்து இரவு நேரங்களில் செடிகள் மரங்களுக்கு அதுக்கு அருகாமையில் போகிறதோ, அந்த நேரத்தில் நம்ம வந்து அதற்கு தேவையான ஒரு விஷயங்களை செய்கிறதோ இல்லை கூடாதுங்கிறது சொல்லப்படுது. அதனால் நம்ம பகலில் தான் சேஃபு செடிகள் மரங்களோடு நம்ம இருப்பது. ஓம் சாந்தி.